Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் ஆறு இறை வார்த்தைகள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள், அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். பணத்தை எப்படி இரட்டிப்பாக்குவது, எதில் முதல் போட்டால் நான்கு மடங்கு லாபம் பெறலாம் என்று ஆலோசனை தர பலர் இருக்கிறார்கள். ஆனால் விண்ணக வைப்பு நிதியை பற்றி இயேசுவை போல யாரும் நமக்கு சொல்லித் தரவில்லை. விண்ணகத்தில் பல சொத்துக்களை நம்மை சேர்த்து வைக்க சொல்லியிருக்கிறார் நம் இறைவன். ஏழைகளுக்கு பண உதவி, பொருளுதவி, உணவு கொடுத்தல், நோயாளிகளை சந்திப்பது, மருந்து மாத்திரை உணவு வாங்கி கொடுப்பது, ஆறுதலாக அன்பாக பேசுவது, தனித்திருப்போரை சந்திப்பது, சிறைப்பட்டோரை சந்திப்பது போன்ற நற்காரியங்கள் செய்து விண்ணகத்தில் சேர்த்து வைக்கும் புண்ணியங்கள் யாராலும் அழிக்க முடியாதவை. உலக செல்வம் துச்சம் என கருதுபவர்கள், உதறி சென்றவர்கள் இன்று விண்ணக வாழ்வில் நிலைத்து நமக்கும் உதவுகிறார்கள். புனித காட்டு அந்தோணியார் மிகவும் பணக்காரர். தன் சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு துறவியானார். புனித ஜூலியான் அரண்மனையில் பிறந்து வளர்ந்தாலும் பிற்காலத்தில் துறவி போல வாழ்ந்து தன் அரண்மனையையே ஏழைகளுக்கு மருத்துவமனை ஆக்கினார். ஐந்து காயம் வரப்பெற்ற புனித பிரான்சிஸ் அசிசியார் தன்னிடம் இருந்த எல்லா சொத்துக்களையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு கட்டிய துணியோடு சென்று துறவியானார். இது போன்ற புனிதர்களின் வரலாற்றை படித்து மனம் மாறியவர்தான் இன்றைய புனிதர். இன்றைய புனிதர் புனித அலேசியோஸ் கொன்சாகா. இத்தாலியில் அரச குடும்பத்தில் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டில் பிறந்தார். இவர் சிறு வயது முதலே தன்னையே இயேசுவுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து மிகவும் எளிமையாக அவரின் வார்த்தைகளின்படி வாழ்ந்தார். தன் குடும்பத்தாரிடம் எழுந்த கடும் எதிர்ப்பையும் மீறி இயேசு சபையில் சேர்ந்து தன்னுடைய உலக செல்வத்தை துறந்து துறவியானார். இளைஞர்களை தேடிச் சென்று மறைக்கல்வி போதித்தார். பல நன்மைகளை அவர்களுக்கு சொல்லித் தந்தார். பல ஒருத்தல் முயற்சிகள் செய்து தன்னையே வருத்தி கொண்டு விண்ணகத்தில் செல்வம் சேர்க்கலானார். அடிக்கடி கபிரியேல் வானதூதரை காட்சி கண்டார். இவர் ரோமையில் படித்துக் கொண்டிருந்த போது அங்கு ஏற்பட்ட தொற்று நோயால் பலர் பாதிக்கப்பட்டு இறந்தபோது அங்கு தன் உடல்நிலையையும் பாராமல் அந்த நோயாளிகளுக்கு உதவிய போது அவரும் தொற்று நோய் தாக்கி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்று ஜூன் இருபத்தி ஒன்றாம் நாள் விண்ணகம் அடைந்தார். இவருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறில் திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்ட் என்பவரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. கிறிஸ்தவ இளையோரின் பாதுகாவலராகவும் உலகம் பரவும் நோயினால் பாதிக்கப்பட்டோருக்கு பாதுகாவலராகவும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் திருத்தந்தை பதினொன்றாம் பயஸ் என்பவரால் அறிவிக்கப்பட்டார். அன்பானவர்களே, நாம் புனிதர் விண்ணகத்தில் சேர்த்த நன்மைகள் பல இன்றும் நிலைத்து நிற்கின்றன. எனவே விண்ணக செல்வம் சேர்ப்போம், வாருங்கள். ஜெபம். அன்பின் உறைவிடமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா. எங்களுக்கு நீ தந்த உம் மேலான இரக்கத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. நாளைய நாள் எங்களுக்கு சிறந்த நாளாக அமைய எங்களுக்கு வரம் தாங்கப்பா. இன்றைய புனிதரை போல நாங்கள் வாழவும் உம்மீது மட்டும் அன்பு கொள்ளவும் வாழவும் எங்களுக்கு வழி செய்யுங்கள் தந்தையே. ஆமென்.
வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். உயிரும் உடலும் போலவே, மலரும் மனமும் போலவே.
உயிரும் உடலும் போலவே, மலரும் மனமும் போலவே,
யாழும் இசையும் போலவே. யாழும் இசையும் போலவே, வாழும் இறையில் ஒன்றிப்போம்.
வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.